Arumugam, Arumugam.
Yes sir.
ஆமாம், நேற்று ஏதோ ஒரு பட்டி, அந்த பட்டிலேருந்து ஒரு பொண்ணு வரேன்னு சொன்னுச்சே, அந்த பொண்ணு வந்துருச்சா?
ஆமா சார், கூமாப்பட்டிலேருந்து அந்த பொண்ணு வந்துடுச்சு சார்.
எங்கே அந்த பொண்ணை வர சொல்லு பார்க்கலாம். எஸ்கியூஸ் மீ சார், உள்ளே வரலாமா சார்? இல்லை, டைரக்டர் சாரை பார்க்க போகும்போது இங்கிலீஷில் தான் பேசணுன்னு மாமா சொல்லி கூட்டியாந்துச்சு சார். ஆ ஆ பாரா. ஆமாம், உனக்கு ஏதாவது பாட்டு டான்ஸு ஏதாவது தெரியுமா? இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கிறியா? ஓ, நல்லா நடிப்பேன் சார், நல்லா பாடுவேன், நல்லா நடிப்பேன் சார். ஓ தேவதா, ஓ தேவதா, ஓ தேவதா. இது என்ன பாட்டு? இல்லை, பிரியா படத்தில் நடிகை ஸ்ரீதேவி இந்த பாட்டை தான் டைரக்டர் சார்கிட்ட பாடி காமிச்சு பின்னாடி பெரிய நடிகையாக வந்திருப்பாங்க சார். அதனால தான் சார் அந்த பாட்டை நான் பாடினேன். ஓ, ஸ்ரீதேவி அளவுக்கு வருவேன்னு உனக்கு நம்பிக்கை இருக்கா? ஆமாம் சார், ஸ்ரீதேவி அளவுக்கு வராட்டியும் கூட ஸ்னேகா அளவுக்காவது நல்லா வந்துடுவேன் சார். <laughs> பாத்தியாடா ஆறுமுகம், ஆரம்பமே எவ்வளோ அமர்க்களமாக இருக்குன்னு.
எஸ் சார், படம் 100 நாள் ஓடும் சார்.
பார்க்கலாம்டா ஆறுமுகம், பார்க்கலாம். வாய் முகூர்த்தம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆ சரி சரி, நாளைக்கு காலையில் ஏரிக்கரையில் ஷூட்டிங் தெரியுதா? சரியாக 6 மணிக்கு அங்கே வந்துடணும். என்ன டீட்டெயில்ஸ்னு மீதி விவரத்தை ஆறுமுகத்திட்ட கேட்டுக்கோ, சரியா? ஓகே ஆறுமுகம், டீட்டெயில்ஸ் சொல்லி அனுப்பியிருப்பா.
ஓகே சார், விவரம் நல்லா சொல்லி அனுப்பிடுறேன் சார்.
Thank you sir. Ah ah.